என்ன பார்ட்னர் டீ கடையோ குறுகுறுன்னு பார்த்துட்டு இருக்கீங்க? பேசாமல் நம்மளும் இந்த மாதிரி டீ கடை ஒன்று ஆரம்பிச்சிருவோமா?
என்ன அசால்ட்டா சொல்றீங்க? டீ கடை ஆரம்பிக்கிறதுல என்ன இது அசால்ட்டு நினைச்சிட்டீங்களா? எவ்வளவு செலவு பண்ணியிருப்பாரு தெரியுமா அவங்கெல்லாம்?
என்ன ஒரு ரெண்டு கோடி ரூபா இருந்தால் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலே வைக்கிறாங்க. பின்ன இந்த டீ கடை நம்மளால் ஆரம்பிக்க முடியாதா?
ரெண்டு கோடி. சரி, அந்த கடையில போய் டீ குடிச்சிட்டு வரலாமா?
காசு இல்லை பார்ட்னர்.
பத்து ரூபா கொடுத்து டீ குடிக்கிற வக்கலாம எங்க நடு ரோட்ல உட்காந்து வெட்டி நாயம் பேசிட்டோம். நீ ரெண்டு கோடி ரூபாய்க்கு பேசிட்ட.
பார்ட்னர் நம்மளுக்கு கஷ்டப்படணும் பார்ட்னர். வாழ்க்கையில் கஷ்டம் தான் எல்லாமே, அதுக்கப்புறம் தான் எல்லாமே.
இந்த மாதிரி ஆளை தானே தேடிட்டு இருக்கு. அது என்னடா நீங்களாம் கஷ்டப்படுங்க, எல்லாம் கிடைக்கும். கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டேன் பதிமூணு வருஷம் வேலைக்கு போய் கஷ்டப்பட்டேன், சம்பாரிச்சேன். ஒரு ரூபா என் பேக்கெட்ல கிடையாது சேவிங்ஸ். வர்றதெல்லாம் அப்படியே போயிட்டே இருக்குது. இதுல கஷ்டப்படலன்னு எப்படி சொல்லுவேன்?
பார்ட்னர் நம்மளுக்கு கஷ்டன்றது வாழ்க்கையில் ஒரு
தான் சொல்லுவானுங்க அம்பானி மாதிரி கஷ்டப்படுவேன். அம்பானிக்கு அவங்க அப்பா சொத்து சேர்த்து வச்சாரு, அந்த அதை வச்சு business பண்ண டெவலப் ஆயிட்டாரு.
பார்ட்னர். அவங்க அப்பா இல்லை, அவங்க அப்பனும் கஷ்டப்படாம ஒன்றும் அந்த சொத்துல சேர்த்து வைக்கல.
ஆ சரி, ஆ சரி.
அவங்க அப்பன் கஷ்டப்பட்டு தான் சேர்த்து வச்சிருக்காரு. வாங்க நம்மளும் கஷ்டப்படுவோம், உழைப்போம் வாங்க, நம்ம உடம்புல தெம்பு இருக்கிறோட உழைப்போம்.
என்ன உழைச்சி கரெக்டா உழைக்கிறேன் உழைக்கிறேன் இன்னைக்கு உழைக்கிறேன் ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறேன், அடுத்த நாள் காலையில ஆயிரம் ரூபாயும் போகுது. அப்படி இருக்குது உலகத்தோட நிலைமை. எக்கனாமிக்கும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. கோயம்புத்தூர்ல business இண்டஸ்ட்ரியலுக்கே பெரிய விஷயம். இப்போ இண்டஸ்ட்ரி பெரிய business பண்றவன்ட்டு போய் இன்னைக்கு ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்டு போறேன், இந்த தேதிக்கு எவன்ட்டியுமே ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் இருக்கு. அந்த லெவலுக்கு இருக்கு அவனுக்கு நிலைமை. எல்லாமே டவுனுடா. வேலைக்கு போறோம், சம்பாதிக்கிறோம், அந்த சம்பாதிக்க பத்தாயிரம் ரூபாய் சம்பாதிக்கணும்னா எனக்கு பத்தாயிரம் ரூபாய்க்கு தேவை வருது. அதே சம்பாதிக்க ஆறு மாசம் முப்பதாயிரம் ரூபாய் வருது. முப்பதாயிரத்துக்கு முப்பதாயிரத்துக்கு உண்டான தேவை வருது. அறுபதாயிரம் சம்பாதிக்கிறேன், அறுபதாயிரத்துக்கு தேவை வருது.
பார்ட்னர் நம்ம ரெண்டு கோடின்ட்டு பேசுகிறோமே, பேசாம நம்ம
ம் இந்த ரெண்டு கோடியை நிறுத்தி நீயே பத்து ரூபாய்க்கு வக்கில்ல நம்மள்ட்ட சுண்டல் வாங்கி திங்கிறதுக்கு வக்கில்லாம உட்காந்துருக்கோம்.
அட அதை விடுங்க, இந்த ரெண்டு கோடி ரூபா நம்ம பேசுகிறோம்ல, பேசாமல் நம்ம சைக்கிளில் பானிபூரி கடை போட்டால் இந்திக்காரனால அதில் தான் பார்ட்னர் வீடே கட்டிடுறானுங்க.
கரெக்டு தான். ஆனா அவனுக்கு காலைல மிதிச்சு போடுற மாதிரி நீ மிதிச்சு போடுவியா?
ஆளில் என்ன பாட்டு, நம்ம உருண்டே பரண்டுலாம் பார்ட்னர்.
ஆஹ்
நம்ம டேஸ்ட் தான் பார்ட்னர் இங்கே முக்கியம்.
நம்ம தான். சரி, நான் சைக்கிள்ல பானிபூரி கடையை வச்சு தரேன் சரியா? அதுக்கே வந்து ஒரு மினிமம் முப்பதாயிரம் செலவு பண்ணணும். முப்பதாயிரம் ரூபா இருக்கா? நாளைக்கே போய் சைக்கிள் பானிபூரி செட்டு எல்லாமே வாங்கிட்டு வந்துடலாம். முப்பதாயிரம் ரூபா இருக்கா கையில?
காசு இல்லை பார்ட்னர்,
சரி, முப்பதாயிரம் ரூபா நான் தரேன். இது என்கிட்டயும் காசு இல்லை. முப்பதாயிரம் எப்படியோ லோனு கீழே போட்டு வாங்கி நம்ம ஒரு பானிபூரி கடை போடுறோம். ரோட்ல போய் சைக்கிள்ல போட்டு நீ விப்பியா பானிபூரிய? சொல்லு.
வேலைக்கு வேலைக்கு ஆள் வச்சுக்கலாம் பார்ட்னர்.
ஆஹ் இதுதான் நம்மளோட மைனஸ். கெத்து. நம்மளாம் வந்து கெத்தை பாக்குறோம் சரியா? நம்ம ஒரு தொழில் செய்யறோம், சொந்த தொழில் செஞ்சு நம்ம இதாக்கலாம்னா கெத்தை பாக்குறோம் நம்ம. பின்ன எப்படா நம்மள உருப்படுவோம்? ஒரு கண்டென்ட்டுக்காக ஒன்றரை மணி நேரம் இங்கேயே சுத்திட்டு இருக்கோமே, இது வரைக்கும் ஏதோ ஒரு கண்டென்ட் எடுத்தோமா சொல்லு? கேட்ட கண்டென்ட் ஈஸியா வரணும், அதை வச்சு நம்ம எடுத்துக்கலாங்கிற. நம்ம கஷ்டப்பட்டு என்ன கண்டென்ட் கிழிச்சோம்? அதுக்கப்புறம் சேனல் போகல சேனல் போகலன்னு சொல்லி முக்கில் உட்காந்து முக்கடை போட்டு போனப்ப என்ன காரியம்? கஷ்டப்பட மாட்டேங்கிறோம். என்ன கஷ்டப்படுறோம்? ஒன்றும் கஷ்டப்பட மாட்டேங்கிறோம். ஆனா ஒண்ணும் இல்லை, ஆஹ் நடந்துதான் கஷ்டப்படுறோம்.
சரி விடுங்க, வாங்க இன்னொரு மூணு கிலோமீட்டர் கஷ்டப்பட்டு வருவோம்.
ஹோட்டல்ல போய் சாப்பிடலாம்னா ஹோட்டல்ல போய் ஒரு வீடியோ எடுத்து போடலாம்னா அவன் காசு கேட்கறான். சரி ஃபுட்டு ரிவ்யூ பண்றேன்னு சொன்னா நீ அதெல்லாம் ஒண்ணும் பண்ணி கிழிக்காத, சாப்பிட்டதுக்கு காசு கொடுன்னு கேட்கறேன். பின்ன எங்கத்த போட்டு போட்டு அவன்கிட்ட போனா ஐநூறு ரூபாய் கொடுக்கணும். டெய்லி ஐநூறு ரூபாய் கொடுத்து ஹோட்டல்ல போய் சாப்பிட முடியுமா நம்மளால? பெரிய பெரிய சேனல் வச்சுக்கோங்களா, ஓசியில சாப்பிட்டு ரிவ்யூ போடுறாங்க. நம்மளால அந்த மாதிரி பண்ண முடியுமா? என்னதான் கண்டென்ட் போடுறத சொல்லு.
நம்ம பேசி எடுத்தா உன் மூஞ்ச யாரா பாக்குறதுன்னு சொல்லி எனக்கு கீழே கமெண்ட். எவனும் சொல்லாத, நீ புதுசா ஒன்னும் சொல்லி அறுத்து போறது கிடையாது, நீ சொல்லி நான் திருந்து போறது கிடையாது, கழுவி கழுவி ஊத்துறேன், என்னதான் நீ வீடியோ எடுப்ப. நானும் முக்கி முக்கி பார்த்துட்டேன். ஒரு கேமராமேனை பிடிச்சா அவனுக்கு காசு கொடுங்க, எடிட்டிங் காசு கொடுங்க, எல்லாத்துக்கும் காசு. சரி நம்மளே எல்லாம் பண்ணலாம் அப்படின்னா நான் என்னதான் பண்றது? தன் கையே தனக்குதின்னு எல்லா விஷயத்துலயும் இருக்க முடியுமா? முடிய மாட்டேங்குது.
சும்மா இரு
உண்மையாலுமே இப்ப யாரை வச்சு நான் video எடுப்பேன், யாரை வச்சு எடிட்டிங் பண்ணுவேன், எங்க போய் video எடுப்பேன்?
பார்ட்னர். எனக்கு சூப்பரான ஒரு ஐடியா தோணுது. நீங்கள் இப்போ என்ன வேலை செய்கிறீங்க?
ஆ சரி, என்ன ஏன் நானா யூடியூப் தான் பார்த்துட்டு இருக்கேன் ப்ரோ.
யூடியூப் பார்த்துட்டீங்க. ஏதாச்சும் வேலை இருக்கா பார்ட் டைமா?
ஆ இருக்கு,
என்ன வேலை இருக்குது? வீட் என்ன business?
business பண்ணிட்டு இருக்கேன். யூடியூப் video எடுப்பது எப்படி?
அதெல்லாம் போட்டாலும் வேலைக்கு அது பேசாம அங்குது. அங்கே ஒரு குற்றால ஹோட்டல் இருக்குது அந்த டீ கடை பக்கத்தில்.
ஆ
நம்ம அந்த குற்றால ஹோட்டலில் போயிட்டு சர்வராக சேர்ந்துருவோம்.
ஓகே, நானும் பார்த்தேன் எங்கடா போய் சாப்பிட்டு ஃபுட் ரிவ்யூ போடலாம்னு சொல்லியிருக்கேன். சரி டீ குடிக்கிற தான் இங்க உட்காந்து இந்த இங்க உட்காந்து நான் கொஞ்சம் கீழே இறங்கி உட்காந்துருந்தேன்னா சில்லறையாவது சரி இருக்கும், போய் டீயாவது சாப்பிட்டுருக்கலாம் நம்ம.
நல்ல ஐடியா பார்ட்னர்.
ஆ
பேசாம துண்டு கிண்டு கரிச்சி பறிச்சு வச்சிருக்கீங்களே
ஸோ எல்லாத்துக்குமே ரெடியாக தான் இருக்கீங்க பார்ட்னர். இவங்க கூட சேர்ந்தா எதுவும் ஆகாது, நம்ம துண்டை வீழ்ச்சி உட்காந்துடலான்னு வரும் பார்ட்னர். நமக்கு ஒரு காலம் வரும் பார்ட்னர். ஆனால் அது எப்போ வந்தா தெரிய மாட்டேங்குது பார்ட்னர்.
பார்ட்னர். நம்ம நம்ம ரோட்டில் போகிறவங்கள்ட்ட நிறுத்தி நீ எவ்வளோப்போ ஒரு நாளைக்கு சம்பாதிக்கிறேன்னு கேட்டால் கூட அவன் இரநூறுவா முந்நூறுவான்ற பார்ட்னர்.
இரநூறுவா முந்நூறுரூவா இப்போ யார் சம்பாதிக்கிற சொல்லு பார்க்கலாம். சின்ன பையனே வந்து ஐநூறுரூவா ஆயிரம் ரூபா சம்பாதிச்சுட்டு இப்போ ஒருத்தன் ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கானே சின்ன பையன், சோஃபா வித்து தெரியுமில்ல, சோஃபா வந்து அவன் வியாபாரம் பண்ணிட்டு இருக்கான்.
அவன் இந்த சென்னையில் தண்ணியில் வந்துருச்சுன்னு சொல்லி
ஆஹ் சூப்பரா வியாபாரம் பண்ணிட்டு இருக்கான். திறமை பார்ட்னர். நமக்கு எதுவும் இல்லைன்னு சொல்லி முடங்கி போறதை விட நம்ம வந்து இருக்கிறத வச்சு நம்ம டெவலப் பண்ணி நம்மளோட டேலண்ட்டை ஷோகேஸ் பண்ணணும். ஆனா அதுக்குமே நமக்கு சோம்பேறித்தனம், சோம்பேறித்தனம் தான் நம்மளை வந்து உட்கார வைக்குது. அதான் உண்மை. என்னையெல்லாம் வந்து சோம்பேறித்தனம் தான்.
பேசாமல் நம்ம ஒரு ஹாஸ்பிட்டல் ஒன்று கட்டிடுவோமா?
சரி பார்ட்னர், மறுபடியும் சொல்றேன், உங்களுக்கு டீ வாங்கி கொடுக்குறது கூட அஞ்சு காசு எங்கிட்டையும் கிடையாது, எனக்கு வாங்கி கொடுக்குறது உங்கள்கிட்டையும் கிடையாது.
வெளியிலேருந்து ஃபண்டெல்லாம் டொனேஷன் வாங்கி
அதுக்கு என்ன இருக்கோ அதை பத்தி மட்டும் பேசு.
அசிங்கப்படுத்தாதீங்க
ஏதோ வீடியோக்காக வந்து ரெண்டு கோடி ஒரு கோடி ஒரு லட்சம்லாம் பேசக்கூடாது சரியா? உண்மை என்னமோ அதை பேசிடணும். நம்ம என்னதான் பண்றது, உனக்கும் சொன்னா புரிய மாட்டேங்குது.
பார்ட்னர். நம்மளால அதை பண்ணதான் முடியாது. அட்லீஸ்ட் பேசிப்போமே வாயால். என்ன சொல்றீங்க?
சரி பார்ட்னர், இப்போ யூடியூப் ஆரம்பிச்சிட்டோம். எவ்வளவு ரூபா கேமரா இருக்கு நம்மள்ட்ட?
என்ன ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் கேமரா இருக்கு.
பார்ட்னர் மறுபடியும் சொல்றேன், சோ விடக்கூடாது. நம்ம இப்போ வரைக்குமே மொபைல்ல தான் எடுத்துட்டு இருக்கோங்கிறது ஊருக்கே தெரியும். அவன் பார்த்துட்டு தான் இருக்காங்க. மக்கள் எல்லாருமே வந்து இப்பெல்லாம் ரொம்ப டெக்னாலஜி வைஸ் யூஸ் ஆயிட்டாங்க. மொபைல்ல தான் இப்போ வரைக்கும் எடுத்துட்டு ஒரு கேமரா வாங்க நம்மளால முடியல. ஒரு வீடியோ எடிட் பண்ணி கொடுக்கறதுக்கு ஆயிரம் ரூபா இருந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் வாங்குறாங்க, ஐநூறுரூவா இருந்து கூட வாங்குறாங்க சரியா? அதுக்கு ஆள் இல்லை நம்மள்ட்ட.
நம்ம இல்லை பார்ட்னர், நம்ம கொஞ்சம் கெத்தாக காட்டணும்னு வைங்களேன்.
மொபைல்லேயே தான் எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். பார்ட்னர் இந்த போலி கத்துக்கெல்லாம் வேல்யூவே கிடையாது பார்ட்னர். இப்போ எல்லாருக்குமே தெரியுது. இந்த மூஞ்செல்லாம் பார்த்தா எவனா நாற்பதாயிரம் கேமரா வச்சு எடுத்துருக்கான்னு தெரியுமா? நம்ம போற video பார்த்தே தெரிஞ்சு video வச்சு ஏன்னா ஒரு குவாலிட்டியே இல்லைங்கிறானுங்க. மொபைல்ல தான் எடுக்கணும், எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ இருக்கிறத வச்சு இதை வச்சு ஷோகேஸ் பண்ணலாம்.
ரொம்ப லாஸ்.
ஓகே பார்ட்னர், வாடகைங்க.